வணக்கம் நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணுறது தான் நான் அந்த வீடியோவை இன்றைக்கி உங்களுக்கு போடுறேன். தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் அதை ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட வந்து இந்த கேள்வி ரைஸ் பண்ணுறாங்க. சார், நான் யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறேன், ஐஏஎஸ் எக்ஸாம் படிக்கிறேன். ஜென்ரலாக யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க குரூப் ஒனுக்கும் அப்பியர் ஆவாங்க. எங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது சார், நிறைய விஷயத்த நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. ஆன்லைனில் நிறைய மெட்டீரியல் இருக்குது, அகாடமியோட வெப்சைட்ஸ் இருக்குது, அதில் போய் எங்களை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, நியூஸ் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அது இல்லாமல் நியூஸ் பேப்பரையும் படிக்க சொல்கிறாங்க. அது இல்லாமல் மாதம் மாதம் அந்த அகாடமிஸ் போடக்கூடிய அந்த மேகசின்ஸ் எல்லாம் படிக்க சொல்கிறாங்க. அது இல்லாமல் கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணுற மேகசின், இந்த யோஜனா இதெல்லாமும் படிக்க சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல, நிறைய படிக்கிற மாதிரி இருக்குது, எங்களுக்கு நேரம் இல்லை, ரொம்ப பேர்டனாக இருக்குது, ரொம்ப இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடாக இருக்குது, நிறைய விஷயத்த மனப்பாடம் பண்ண முடியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயத்த நான் நான் ரொம்ப நாளாகவே சொல்லணும்னு நினச்சேன். ஒரு சில வருடங்களாக, ஒரு நான்கு ஐந்து வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் ஆஸ்பிரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியாக மிஸ்கைட் ஆகிருக்காங்க. மெயினாக அந்த ஆன்லைனில் இந்த மெட்டீரியல்ஸ் நிறைய இன்ஃபர்மேஷன் வர்றது மூலமாக இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த ஆன்லைனில் இருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன், இந்த ரிசோர்ஸஸ் மூலமாக ஏழை மாணவர்கள் கூட ஃப்ரீயாக நிறையா விஷயங்களை வந்து எடுத்துக்க முடியுது, அவங்களால அந்த எக்ஸாமுக்கு அப்பியர் ஆக முடியுது. ஆனால் இதில் இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, நிறைய பேர் இந்த ஆன்லைன் இந்த சைபர் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷனால் மெட்டீரியல்னால் ரொம்ப மிஸ்கைட் ஆகிடுறாங்க. தேவையில்லாத விஷயத்தை படிக்கிறது, அன்வான்டான விஷயத்தில் வந்து படித்து நேரத்தை வீணாக்குறது, தேவையில்லாத ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸை மனப்பாடம் பண்ணுறது, இதை வந்து செய்கிறாங்க. இது வந்து நிறைய பேருக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கே அது ஆபத்தாயிருது. மெயினாக தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ரெண்டு வருஷத்து ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. போன வருஷம் நடந்த யூபிஎஸ்சி எக்ஸாமில் முப்பத்தஞ்சு பேர் தான் ஃபைனல் லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்துலலாம் நூற்றி பத்து பேர் வரைக்கும் வருவாங்க. மொத்தமாகவே ஆயிரம் போஸ்ட் தான் இருக்கும் வருஷம். அதில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி பத்து கிட்ட இங்கேருந்து செலக்ட் ஆகி போவாங்க. ஆனால் இப்போ வந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் வந்துருச்சு. இதுக்கு one of the main reason என்னென்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகிறாங்க, ரொம்ப மிஸ்கைட் ஆகிடுறாங்க. தேவையில்லாத படிக்கிறது, ஆன்லைனில் நிறையா நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது. அதனால் அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. ஒரு ஒரு அதாவது ஒரு ஹாலிஸ்டிக் நாலேஜ், அந்த இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அனாலிட்டிக்கல் எபிலிட்டி, கான்செப்ஷன் நாலேஜ் இல்லாமல் போயிடுது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தேவையில்லாத படித்து ஃபெயில் ஆகுறாங்க. ஈஸியாக தேவையானதை மட்டும் படித்து பாஸ் ஆகிறதுக்கு பதிலாக தேவையில்லாத விஷயங்களை கஷ்டப்பட்டு படித்து ஃபெயில் ஆகுறாங்க. இது தயவுசெய்து வேணாம். தயவுசெய்து நீங்கள் சரியான வழிக்கு வந்துடுங்க. அதை சொல்ல தான் நான் அந்த வீடியோவை போடுறேன். உங்களில் எவ்வளோ பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல. தயவுசெய்து யூபிஎஸ்சி எக்ஸாமினுடைய நோட்டிஃபிகேஷனை எடுத்து பாருங்கள். அதில் அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எங்களுக்கு தேவை சிவில் சர்வன்ட்ஸ் தான், எங்களுக்கு தேவை எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது, சயின்டிஸ்ட் கிடையாது, ரிசர்ச்சர் கிடையாது. அதனால் ஒரு பேசிக் இன்டெலிஜென்ஸ், ஒரு ஆப்டிடியூட் இருக்க பர்சன்ஸே போதும் அப்படின்னு அதை க்ளீனாக சொல்லியிருப்பாங்க பாருங்கள். அதனால் ஒரு நாளைக்கு நம்ம பத்தாயிரம் புக்கையோ இல்லை இருபதாயிரம் வெப்சைட்டையோ உட்காந்து பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது.
இன்னொரு விஷயம், யூபிஎஸ்சி அவங்க இந்த எக்ஸாமுக்கு ஒரு சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதை பாருங்கள். ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் ஒரு சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த சிலபஸ்க்குள்ளே சப்ஜெக்ட்ஸ் இருக்கும், ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, சயின்ஸ் இதெல்லாம் இருக்கும். இந்த சிலபஸில் வர சப்ஜெக்டை நம்ம இதை மட்டும் நம்ம நம்ம ரீட் பண்ணாலே போதும். தேவையில்லாத விஷயங்களை நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, யூபிஎஸ்சி உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு in depth understanding, conceptual understanding, analytical ability, இதுதான் எதிர்பார்க்குறாங்க. இன்டெப்த் நாலேஜ்னால் என்னங்க? ஒரு விஷயத்தை ஆழ்ந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அதுதான் இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங். மனப்பாடம் கிடையாது, மனப்பாடம் வேறு, இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங் வேறு. கான்செப்ஷுவல் எபிலிட்டினா என்ன? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அவங்க என்ன சொல்ல வராங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் கான்செப்ஷுவல் எபி எபிலிட்டி. அந்த கான்செப்ட் என்னங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதே போல் அனாலிட்டிக்கல் எபிலிட்டி என்ன? ஒரு விஷயத்தை எப்படி எந்த அளவுக்கு ஆராய்ச்சி செய்கிறீங்க, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு அதில் நல்லது கெட்டது என்னென்ன, இதுலேருந்து மேற்கொண்டு நீங்கள் என்னென்ன வியூஸையும் ஒப்பீனியனையும் ஜென்ரேட் பண்ணுறீங்க, இதுதான் அனாலிட்டிக்கல் எபிலிட்டி. இதுதான் யூபிஎஸ்சி உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது. ஃபேக்ட் அண்ட் ஃபிகர் கிடையாது, மனப்பாடம் கிடையாது. மனப்பாடம் பண்ணால் ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க, எழுதி வச்சுங்க. மனப்பாடம் பண்ணுறதுனால இந்த எக்ஸாமை நம்ம பாஸ் பண்ண முடியாது. அதனால் தேவையில்லாத பல விஷயங்களை வெப்சைட் மூலமாக படிக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது. ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸை மனப்பாடம் பண்ணாதீங்க. இதை யூபிஎஸ்சியே ஸ்பெசிஃபிக்காக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. சரி, நம்ம இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போது என்னென்ன மெட்டீரியலை நம்ம படிக்கணும் சிம்பிளாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. யூபிஎஸ்சி சிலபஸ், ஐஏஎஸ் எக்ஸாம் சிலபஸை ரெண்டாக பிரிக்கலாம். ஒரே சிலபஸ் தான், ஆனால் ரெண்டு டைமென்ஷனாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு டைமென்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் டைமென்ஷன், ஸ்டாட்டிக் சிலபஸ். இன்னொன்று டைனாமிக் சிலபஸ். ஸ்டாட்டிக் சிலபஸ்னால் என்னென்னா மாறாத சிலபஸ், ஃபிக்ஸ்டு நாலேஜ். உதாரணத்துக்கு ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, அதே போல் economy, economical concepts, science and technology, environment, இதெல்லாம் ஒரு ஸ்டாட்டிக் சிலபஸில் சேரும். டைனாமிக் சிலபஸ்ங்கிறது ரெகுலராக நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்கக்கூடியது, அதாவது நடப்பு செய்திகள், கரண்ட் ஈவெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இதுதான் ஸ்டாட்டிக் சிலபஸ். இதை நீங்கள் எப்படி அப்டேட் பண்ணணுன்னா நியூஸ் பேப்பர்லேருந்து அப்டேட் பண்ணுறது தான் பெட்டர். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க, சார் Newspaper படிக்கணுமா படிக்கணுமா படி கண்டிப்பாக படிக்கணுங்க. Newspaper படித்தா தான் ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு டாப்பர்ஸ் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் ரேங்க்கில் வந்த நிறைய பசங்க ஜிஎஸ்க்கு இன்டர்வியூ பேப்பர் மட்டுமே படித்து பாஸ் ஆனவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும். Newspaper நான் ஏன் படிங்க படிங்கன்னு சொல்கிறேன்னா, Newspaper படிக்கும்போது தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் அந்த அன அனாலிட்டிக்கல் எபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு விஷயத்தை எப்படி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க, அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி நெகட்டிவ் பாசிட்டிவ் அனலைஸ் பண்ணுறீங்க, ஒரு முடிவுக்கு வரீங்க, உங் உங்களோட சொந்த வியூஸ் ஒப்பீனியன் நீங்கள் எப்படி ஜென்ரேட் பண்ணுறீங்களோ, இந்த ஒரு எபிலிட்டி எப்போ வரும்னா நீங்கள் Newspaper படித்தா தான் வரும்.
அதே போல் ஒரு நியூஸை நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த நியூஸோட ஃபாலோ அப் நியூஸ் அதுக்கப்புறம் அப்புறம் வரும். அது நீங்கள் படிக்கும்போது தான் ஒரு நேஷ்னல் ஈவெண்ட்டோ இல்லை ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டோ எப்படி ப்ரோக்ரஸ் ஆகுது, டெவலப் ஆகுதுன்ற ஒரு ஐடியா கிடைக்கும். உதாரணத்துக்கு இந்தியா யூஎஸ்ஏ நியூஸ் ஒன்று வருதுன்னு வைங்க. உதாரணத்துக்கு ரீசெண்டாக டபிள்யூடிஓ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சண்டை அப்படின்ற ஒரு நியூஸ் வருதுன்னா, அடுத்த வாரம் இதே நியூஸோட ஃபாலோ போகிறோம், இந்தியாவும் அமெரிக்காவும் ஓரளவு சுமூகமாக போயிட்டாங்கன்னு வரும். இன்னும் ரெண்டு மாதம் கழித்து இந்த நியூஸோட ஃபாலோ போகிறோம், யூஎஸ்ஏக்கும் சைனாவுக்கும் சண்டை டபிள்யூடிஓவில், இந்த சமயத்தில் இந்தியாவும் சீனாவும் ஒன்று சேர்ந்து யூஎஸ்ஏவை எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வரும். அப்போது ஒரு இன்டெப்த் நாலேஜ் எப்போ கிடைக்குன்னா, இந்த மாதிரி நியூஸை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஃபாலோ பண்ணாதான் அந்த ஈவெண்ட், அந்த நியூஸ் எப்படி ஃபாலோ அப் ஆகுது, அது எப்படி ப்ரோக்ரஸ் ஆகுதுன்ற ஒரு இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைச்சாதான் கேள்வி எப்படி வந்தாலும் நீங்கள் எழுத முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஐஏஎஸ் எக்ஸாம்ன்றது நீங்கள் எந்த அளவுக்கு சிந்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அந்த எக்ஸாம். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய யோசனையை தான் இவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு மார்க். மனப்பாடம் பண்ணி நீங்கள் ஃபேக்ட் எழுதுறீங்க, வருஷத்தை எழுதுறீங்க, பர்சனாலிட்டியோட பேர் எழுதுறீங்க, எது எழுதினாலும் மார்க் வராது. அதனால் நியூஸ் பேப்பரை நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரம் Newspaper படிக்கணும். நிறைய பேர் இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறாங்க, சார் Newspaper படிக்கிறேன் மூணு மணி நேரம் ஆகுது, மூன்றரை மணி நேரம் ஆகுதுன்றாங்க. ஒழுங்காக ப்ராப்பராக படிச்சிங்கன்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகாது. முதல் ஒரு மாதம் கஷ்டமாக இருக்கும். இங்கிலீஷ் மீடியமில் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா முதல் ஒரு மாதம் ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆகும். இரண்டாவது மாதம் மூணாவது மாதம்லாம் ஒன்றே கால் மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் கண்டிப்பாக படிக்கலாம். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தமிழ் மீடியமில் படித்த ஸ்டூடெண்ட்ஸு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் ஒரு மணி நேரத்தில் ஹிந்து பேப்பரில் ஃபுல்லாக படித்து முடிப்பாங்க. ஹிந்து பேப்பரை நீங்கள் படிக்கிறதுக்கு ஏன் டைம் ரொம்ப ஆகுது கஷ்டப்படுறீங்கன்னா, நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்த அதில் உட்காந்து நேரத்தை வீணாக்குறீங்கன்னு அர்த்தம். எப்போயுமே சிலபஸை நம்மக்கிட்ட வைக்க நம்ம வந்து வச்சுக்கணும். சிலபஸை வச்சுக்கிட்டு இந்த சிலபஸில் என்ன தேவையோ அதை மட்டும்தான் நீங்கள் நியூஸ் பேப்பரில் படிக்கணும். இப்போ சிலபஸை நீங்கள் ப்ராடாக பிரேக் பண்ணால் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, history, geography, science and technology, polity, international relation, social issues இதெல்லாம் இருக்கும். இதில் அந்த ஹிஸ்ட்ரி, ஜியோகிராஃபி, சயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் நியூஸ் பேப்பர்லேருந்து எடுக்கிற மாதிரி இருக்காது. எதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்னா economy, social issues, international relation, science and டெக்கில் கூட முக்கியமான ஈவெண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை தான் நீங்கள் எடுக்கணும். அதே போல் நிறைய பேர் பண்ணுற தப்பு, எடிட்டோரியல் நிறையா நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது. எடிட்டோரியல் நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். அதில் என்ன முக்கியமான நியூஸ் என்னவோ அந்த ஜிஸ்ட் ஆஃப் the மேட்ரை மட்டும் எடுத்தால் போதும். நான் Newspaper ரீடிங் பற்றி செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ போடுறேன். அதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஹிந்து பேப்பர் எப்படி படிக்கணும்னே நான் ஒரு வீடியோ நான் செப்பரேட்டாக போடுறேன். அதனால் நியூஸ் பேப்பரை தயவு செய்து படிங்க. ஐஏஎஸ் எக்ஸாமை Newspaper படிக்காமல் பாஸ் பண்ண முடியாது. டெய்லிக்கும் Newspaper ஒன் ஹவர் படிக்கணும். Newspaper படிக்கிறது மட்டும் பத்தாது, படிக்கிற நியூஸ் பேப்பரை தயவுசெய்து நோட்ஸ் எடுக்கணுங்க. நோட்ஸ் எடுக்கிறது கம்பல்சரி. மறுபடியும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கேட்குறாங்க, சார் நோட்ஸ் எடுக்கணுமா நோட்ஸ் எடுக்கணுமான்னு. தயவு செய்து நோட்ஸ் எடுங்க. சொல்லப்போனால் ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும். ஒரு ரெண்டு நோட் புக் அட்லீஸ்ட், இந்த ஒரு ரெண்டு நோட் புக் ஃபுல்லாக நோட்ஸ் எடுக்கணும். ஒரு ஐநூறு பேஜுக்கு நோட்ஸ் இருக்கணும். இந்த நோட்ஸ் எடுக்கிறதுனால ப்ரிலிம்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மெயின்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போ தேவையோ அதை அப்போ நீங்கள் அப்போவே பார்த்து ரிவைஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஹிந்து பேப்பர் நோட்ஸ் தான் உங்களுக்கு கோர் மெட்டீரியலாக இருக்கும். மெயினான மெட்டீரியலாக அந்த ஹிந்து பேப்பர் நோட்ஸை தான் நீங்கள் வைக்கணும். இது தவிர நீங்கள் வேணும்னா வேறு ஏதாவது மேகசினையோ இல்லை ஆன்லைனில் இருக்கக்கூடிய சில மெட்டீரியலும் நோட்ஸையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் எக்ஸாம் கிட்ட வரும்போது இந்த மெட்டீரியலை நீங்கள், அதாவது ஹிந்து பேப்பரில் எடுத்த நோட்ஸை உங்களோட ஓன் நோட்ஸை நீங்கள் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு போதும். அதனால் இந்த தேவையில்லாத ஆன்லைன் மெட்டீரியலை படிக்கிறது, தேவையில்லாத மேகசின்ஸில் நேரத்தை வீணாக்குறது தயவுசெய்து செய்யாதீங்க. ஹிந்து பேப்பரை கண்டிப்பாக படிங்க. ஹிந்து பேப்பர் ஒரு நாள் படிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா வேறு ஏதாவது நியூஸ் பேப்பர் வாங்கி கூட படிங்க. அது இல்லாமல் ஹிந்துவில் வரக்கூடிய அந்த ஃபைனான்ஷியல் நியூஸ் பேப்பர், இந்த business line, Hindu business line, அப்படி இல்லைன்னா அந்த ஃபைனான்ஷியல் எக்ஸ்பிரஸ், அப்படின்னா எக்கனாமிக் டைம்ஸ், இந்த போல் அந்த இந்த ஃபைனான்ஷியல் நியூஸ் பேப்பர்ஸை வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது படிங்க. இது மெயினாக எக்கனாமி இந்த சப்ஜெக்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ்க்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சயின்ஸ் அண்ட் டெக்குக்குமே இது இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So news paper reading I A S எக்ஸாமுக்கு மிகவும் முக்கியம். நியூஸ் பேப்பர் இல்லாமல் எக்ஸாமை பாஸ் பண்ணவே முடியாது.